நீங்கள் வந்து எதுக்காவது அடிமையாயிட்டீங்கன்னா அந்த அடிமைத்தனத்தை பாதுகாப்பது தான் உங்களுக்கு சாதனையாக நினைப்பீங்களே தவிர, நீங்கள் எதுக்காவது அடிமையாயிட்டீங்கன்னா உங்களுக்கு சாதிக்கணுங்கிற உணர்வே வராது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சாதிக்கணுங்கிற உணர்வே வராது. நீங்கள் அதனால தான் இப்போ வந்து ஒரு நடிகருக்கு அடிமை ஆகிட்டாங்கன்னா என்ன பண்ணுறாரு, அந்த நடிகரை தான் வந்து அந்த அடிமைத்தனத்தை தான் இவங்க வந்து ஒரு சாதனையாக நினைக்கிறாங்க. நடிகர் ஜெயிச்சா தான் ஜெயிச்சா மாதிரி நினைக்கிறாங்க, தனது சாதனையாக அப்போ நடிகருக்கு அடிமையாகிறது, அரசியல்வாதிக்கு அடிமையாகும் போது அந்த அரசியல்வாதியோட சாதனை தான் தனது சாதனையாக அவங்க நினச்சிக்கிறாங்க. அந்த மாதிரி அப்போ அதனால தான் அடிமைத்தனங்கிறது ஒரு மதத்துக்கு அடிமையாகும் போது அந்த மதத்திற்காக மதத்தை வாழ வைப்பது, மதத்தை வந்து வளர வைப்பது, அதுதான் தனது சாதனையாக, அதுக்காக தன்னை வந்து மோசமாக்கிக்குவாங்க. அதனால தான் ஒரு அடிமைத்தனங்கிறது எவ்வளோ மோசமானது அப்படின்னா, நீங்கள் அடிமைத்தனம் உங்களுக்கு ஏதாவது ஒரு அடிமைத்தனம் இருக்கா, சாதி வெறி இருக்குது, அதுனா சாதி அடிமைத்தனம். அதை வந்து சாதி வெறின்னு சொல்லக்கூடாது, சாதி அடிமைத்தனம். மதம்னா மத அடிமைத்தனம், மதவெறி என்பது மத அடிமைத்தனம். அது மாதிரி பெண்களை அடிமைப்படுத்துகிறாங்க பாருங்கள், அதுவும் ஒரு அடிமைத்தனம் தான். அப்போ அது வந்து பெண் அடிமைத்தனம். பெண்களை அடிமைப்படுத்துவது என்பது பெண் அடிமைத்தனம். அடிமைப்படுத்துவது, அடிமைப்படுத்துகிற ஒரு குணம். அது மாதிரி மதத்தை வச்சு, ஒரு மதத்தை வச்சு இன்னொரு மதமும் பாருங்கள், ஒரு பெண்ணை அடிமைப்படுத்துகிறாங்க, அதுக்கு பேர் பெண் அடிமைத்தனம். ஒரு மதம் என்பது என்னென்னா, மதவெறின்னா என்ன, ஒரு மதத்தை வச்சு இன்னொரு மதத்தை அடிமைப்படுத்த பார்க்குறது, தன்னுடைய மதம் தான் உயர்ந்ததுன்னு அப்படின்னு சொல்கிறது. அப்போ இன்னொரு மதத்தை அடிமைப்படுத்துவது தனது மதத்தை வச்சு. அப்படி இன்னொரு மதத்தை அடிமைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிற அந்த மனப்பான்மை தான் மத அடிமைத்தனம். அதுமாதிரி சாதி அடிமைத்தனம்னா என்ன, ஒரு சாதியை வச்சுக்கிட்டு தனது சாதியை வச்சுக்கிட்டு இன்னொரு சாதியை அடிமைப்படுத்துவது, தனக்கு கீழே உள்ள இன்னொரு சாதியை அடிமைப்படுத்துவது, அதுதான் சாதி அடிமைத்தனம். அப்போ அடிமைத்தனம்னாலே என்னென்னா, நீ மற்றவனை அடிமைப்படுத்துகிற, அடிமைப்படுத்துவது அப்படின்னு அர்த்தம். அடிமைத்தனம்னா அடிமைப்படுத்துவது அப்படின்னு அர்த்தம். ஒரு நடிகருக்கு நீ அடிமையாகும்போதுன்னா என்ன அர்த்தம், தனது நடிகர் தான் உயர்ந்தவர், டாப்பில் இருக்கார், அவர் தான் சூப்பர் ஸ்டாரு அப்படின்னு சொல்லி இன்னொரு நடிகருக்கு எதிராக நீ சண்டை போடுற, பிற நடிகர்களை வந்து தாழ்த்தணும், அடிமைப்படுத்தணும், தனது புகழ் தான், தனது நடிகரின் புகழ் தான் மேலோங்க வேண்டும் அப்படின்னு நீ நினைக்கிறேன்னு அர்த்தம். உனக்கு உள்ளுக்குள்ளே அந்த நினப்பு இருக்குது. நீ அடிமைத்தனம் என்பது பிறரை அடிமைப்படுத்துகிற ஒரு நோக்கத்தை கொண்டதாக இருக்கிறது. இப்போ பெண் அடிமைத்தனம்னா பெண்ணை அடிமைப்படுத்த வேண்டும். அது மாதிரி மத அடிமைத்தனம்னா இன்னொரு மதத்தை அடிமைப்படுத்தணும். அதான் வந்து ஒரு கிறிஸ்டின் மதத்துக்கு நீ அடிமையாக இருக்கன்னா கண்டிப்பாக உனக்கு வந்து ஒரு இந்துவையோ இஸ்லாமிய மதத்தினரையோ நீ அடிமைப்படுத்தணுங்கிற எண்ணம் உனக்கு இருக்கும். அவங்க வந்து குறைஞ்சவங்க, அவங்க வந்து உண்மையான கடவுள் கிடையாது அப்படின்னு நீ சொல்லிகிட்டு இருப்ப, அப்படி நம்பிக்கிட்டும் இருப்ப. அது மாதிரி நீ வந்து இஸ்லாமிய மதத்தில் தீவிரமாக இருக்கன்னா இஸ்லாம் தான் உயர்ந்தது, மற்றதெல்லாம் சும்மா அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்ப. மற்றவங்களெல்லாம் அடிமைப்படுத்தணும், அழிக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் உனக்கு இருக்கும். அதனால தான் மதவெறி என்பது மத அடிமைத்தனம். எல்லாமே அடிமைத்தனம்னா என்ன, இப்போ நிற அடிமைத்தனம் பாருங்கள், வெள்ளையாக இருக்கிறது தான் உயர்ந்தது அப்படின்னு கருப்பாக இருக்கிறவங்களெல்லாம் அடிமைப்படுத்தணும், வெள்ளையாக இருக்கிறவங்க தான் தனது ஆதிக்க அப்போ வந்து ஆதிக்கத்தை நிலைநாட்டணும் அப்படிங்கிறது தான் அந்த நிறவெறி, நிற அடிமைத்தனம் அது.
அடிமைத்தனங்கிறது எல்லாமே பிறரை அடிமைப்படுத்தணும். அது மாதிரி நீ வந்து இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிட்ற, அதுக்கு நீ அடிமையாக இருக்கன்னா இந்த இயற்கை உணவுகளை அடிமைப்படுத்துறது. இயற்கை உணவுகளை வந்து இயற்கை உணவோட இதான் உயர்ந்தது அப்படின்னு நீ சொல்ல பார்க்குற. இயற்கை உணவோட காய்கறிகள், பழங்கள், கீரைகள் இதெல்லாம் சாப்பிட்றதுலாம் என்ன ஆடா மாடா நாம அப்படின்னு சொல்லி அதை கேலி பண்ணுறது. ஆரம்பம் இப்போ உதாரணத்துக்கு நல்லா பார்த்தீங்கன்னா, சைவம் சாப்பிட்றவங்கள அசைவம் சாப்பிட்றவங்க என்ன பண்ணுவாங்க, சைவம் சாப்பிட்றவங்கள அடிமைப்படுத்திகிட்டு இருப்பாங்க, அடிமைப்படுத்தணும்னு நினைப்பாங்க. உடலளவில் அடிமைப்படுத்துவாங்க. இந்த சைவம் சாப்பிட்றவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஒரு புத்திசாலித்தனமாக என்ன பண்ணுவாங்க, இந்த அசைவம் சாப்பிட்றவங்கள அடிமைப்படுத்துவாங்க. இந்த மாதிரி இந்த உணவு அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைவம், இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது எல்லாம் இதோட இது ஏன் இப்படி சாப்பிட்றாங்க, ஏன் வந்து மாமிசத்தை சாப்பிட்றாங்க, மாமிசத்தை அதுவும் பெருமையாக சாப்பிட்றாங்க, லெக் பீஸு அது இதுன்னு ரொம்ப பெருமையாக சாப்பிட்றாங்கன்னா அதுக்கு எதிராக வேறு ஒன்றை இவங்க வந்து சண்டை போடணும், சண்டை போடுகிற ஒரு மனப்பான்மை. ஒரு இயற்கையான உணவு முறைன்னு ஒன்று இருக்குல்ல, காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், இந்த மாதிரி இயற்கையான உணவுகளை நீ அடிமைப்படுத்தணும், வீழ்த்தணும். இந்த உணவு தான் சரி, நாங்கள் சாப்பிட்றது தான் சரி, இட்லி, பூரி, பொங்கல், தோசை சாப்பிட்றது தான் சரி, மாமிசம் சாப்பிட்றது தான் சரி, மாட்டுக்கறி சாப்பிட்றது தான் சரி அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் வந்து அந்த நம்பிக்கையை வந்து ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற நோக்கம்தான் அவங்களுக்கு. அப்போ அதுக்கு எதிரான நம்பிக்கை எது? மாமிசத்துக்கு எதிரான சைவம். சைவத்தை தோக்கடிக்கணும், சைவத்தை கேலி பண்ணுறது, தயிர் சாதம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தயிர் சாதம் அப்போ அவங்களுக்கு ஒன்றுமே தைரியமே கிடையாது அப்படி இப்படின்னு ஏதாவது கேலி பண்ணி அவங்கள வீழ்த்தணும், நம்ம தான் உயர்ந்தவர்கள் அப்படிங்கிற எண்ணம். நீ சாப்பிட்றன்னா சாப்பிட்டு போ அப்படின்ட்டு இல்லை, நீ ஒரு மதத்தை வணங்குறன்னா வணங்கிட்டு போ அப்படின்லாம் கிடையாது. அவன் அந்த மதம் வந்து ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, பிறரை வந்து வீழ்த்துவது தான், பிற மதத்தினரை வீழ்த்துவது தான் நமது மதத்தின் மீது நாம் வைத்திருக்கிற பற்றுக்கு அடையாளம். பிற சாதியினரை வீழ்த்த வேண்டும். சாதி பற்றுங்கிறது வந்து உன் சாதி மேலே பற்று இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் பிற சாதியினரை உன்கிட்ட நெருங்கக்கூடாது, பிற சாதியினரை ஒதுக்க வேண்டும், விலக்க வேண்டும், வீழ்த்த வேண்டும். இதுதான் சாதி பற்று, சாதி அடிமைத்தனம் என்பது, மத அடிமைத்தனம் என்பது. அது மாதிரி நிற அடிமைத்தனம்னா என்னது? வெறும் நிறத்தை மட்டுமே, நிறம் உன் நிறமே நிறத்தை பெருமையாக நினைக்கிறேன்னா அப்போ அதுக்கு எதிரான நிறத்தை வந்து நீ வீழ்த்தணும், அடிமையாக நினைக்கணும், அடிமைப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இந்த சாதி, மதம், அது மாதிரி இந்த உணவு, தானிய உணவு, மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், இந்த உணவு முறை, இப்படி இந்த மாதிரியான செயற்கையான நம்பிக்கைகள் அத்தனையுமே ஒரு உள்நோக்கம் கொண்டவை. பிறவற்றை தனக்கு எதிரான ஒன்றை அடிமைப்படுத்த வேண்டும். ஒரு நடிகருக்கு அடிமையாகிறது, இன்னொரு நடிகரை வீழ்த்தணும், இன்னொரு நடிகரை எதிரியாக நினச்சாதான் நீ ஒரு நடிகரை வந்து ஒரு நடிகர் மேலே நீ தீவிரமாக இருப்ப. அது மாதிரி இன்னொரு நடிகரை இப்போ சிவாஜின்னா எம்ஜிஆரை குறை சொல்லுவாங்க, எம்ஜிஆர்னா சிவாஜியை குறை சொல்லிகிட்டு இருப்பாங்க, ரஜினின்னா கமலை குறை சொல்லிட்டு இருப்பாங்க, கமல்னா ரஜினியை குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க, ரஜினியை குறை சொல்லி தான் கமலை வந்து பேசுவோம், கமலை குறை சொல்லி தான் ரஜினி ரசிகர் வந்து ரஜினியை தூக்கி பேசுவோம். இப்படி இவர் ரஜினியை மட்டுமே பார்க்காம இன்னொருத்தரையும் குறை சொல்லிகிட்டே இருப்பான், சண்டை போட்டு இன்னொருத்தரை வீழ்த்தணும், ஒரு சண்டை போடு, பிறரை அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு உணர்வுக்கு இவங்களுக்கு கிடைக்கிற ஒரு வழி. இதெல்லாம் ஒரு வழி, சாக்கு, பிறரை அடிமைப்படுத்தணும். அது இந்த வழியில் போனால் நான் இந்த மாதிரி எனக்கு இந்த உணர்வு வடிகால், பிறரை அடிமைப்படுத்த வேண்டும் என்ற உணர்வுகளின் வடிகால்களாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியை சிலர் மதத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க, சிலர் சாதியை தேர்ந்தெடுக்கிறாங்க, சிலர் வந்து ஒரு நடிகரை தேர்ந்தெடுப்பாங்க, சிலர் வந்து நிறத்தை தேர்ந்தெடுப்பாங்க, சிலர் மதத்தை தேர்ந்தெடுப்பார்கள், சிலர் அரசியலை தேர்ந்தெடுப்பாங்க, சிலர் உணவுகளை இப்படி வந்து பல்வேறு வழிகள் மூலமாக பிறரை அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற அந்த உணர்ச்சிகளின் வடிகால்களாக பயன்படுத்திக்கிறோம். அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற அந்த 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 மனப்பான்மையை அந்த ஆசையை தீர்த்து கொள்கிறார்கள். பிறரை அடிமைப்படுத்த வேண்டும், ஒரு சாதி மூலமாக போய் பிறரை அடிமைப்படுத்துகிற அந்த ஆசையை தீர்த்துக்கிறாங்க. பிறரை அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற ஆசையை தீர்த்து கொள்வதற்காக தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. என்னென்ன பிறரை அடிமைப்படுத்தணும்ப்பா, எனக்கு அதுதான் எனக்கு ஆசை, அதுக்கு தான் வேறு ஏதாவது வழி இருக்கா? சாதி ஒரு வழி இருக்குது, நீ அதை எடுத்துக்கிறியா? சரி, நீ சாதி எடுத்துக்கோ, நீ மதத்தை எடுத்துக்கோ, நான் மதத்தை பிடிச்சிக்கிறேன், நீ சாதியை பிடிச்சிக்கிட்டு அப்படியே போய் இப்போ மற்றவங்களை அடிமைப்படுத்த பாரு, இன்னொரு சாதிக்காரனை அடிமைப்படுத்த பாரு, நீ மதத்தை பிடிச்சிக்கோ, இன்னொரு மதத்துக்காரங்களை நீ அடிமைப்படுத்து, நீ வந்து நிறத்தை பிடிச்சிக்கோ, நீ வெள்ளையாக இருக்கப்பா, நல்லா வெள்ளையாக இருக்க, அதனால் கருப்பாக இருக்கிறவங்கள நீ எப்போவுமே கீழே நினை, அடிமைகளாக நினச்சிக்கோ, அந்த வழியில் நீ போயிடு. ஏன் அடிமைப்படுத்துறதுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரணம் தேவை. எங்கேருந்து வருது இந்த அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற உணர்வு, எங்கேருந்து வருகிறது அப்படிங்கிற அப்போ ஏதாவது ஒரு வழி தேவை. சிலர் வந்து தொழிலில் பணக்காரராகணும், அப்போ பணக்காரர் ஆகிட்டா, கோடீஸ்வரர் ஆகிட்டா குறைந்த வருமானம் உடைய ஏழைகள் பாழைகள் எல்லாம் அடிமைகளாக பார்க்க வேண்டிய வரும், பார்க்கணும். அதன் மூலம் மற்றவங்களை அடிமைப்படுத்தலாம். இப்படி ஏதாவது ஒரு காரணம் தேவை மற்றவங்களை அடிமைப்படுத்துவதற்கு, இவங்களுக்கு ஏதாவது ஒரு காரணம் தேவை. சரி, அந்த அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம் எங்கேருந்து உருவாகுது அப்படின்னா அந்த உணவுலேருந்து தான் உருவாகுது. அந்த தானிய உணவு, மாமிச உணவு, மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், இறைச்சி, இந்த மாதிரி உணவுகள் இருக்குல்ல, உப்பு போட்டு சமைச்ச உணவு, இதை சாப்பிட்டா இது ஒரு ஊக்கம், வெறி வருது, சண்டை போடுவதற்கான உணவு இது. இந்த உணவு என்பது பிறரை அடிமைப்படுத்த வேண்டும், அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்கிற உணர்வை தரக்கூடிய உணவு இது. இதை சாப்பிட்டாலே ஒரு தெம்பு வருதா? இப்போ வந்து காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் உப்பு இல்லாமல் நீங்கள் சேர்த்து சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உப்பே எடுத்துக்கல அப்படின்னா உங்களுக்கு யாரையும் அடிமைப்படுத்தணும்னு பேசுகிறதே கஷ்டமாக இருக்கும். பேசுகிறதே உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அமைதியாக பேசுவீங்க, அதிகமாக சண்டை கிண்டா போடவே முடியாது. அன்பாக உங்களுக்கு யார்கிட்ட உரிமை இருக்கோ அவங்ககிட்ட தான் சண்டையே போடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு மென்மையானவராக மாறிவிடுவீர்கள். உப்பெல்லாம் சேர்த்துக்கல, காய்கறிகள், கீரைகள், பழங்கள் தான் சாப்பிட்றீங்க, உப்பே சேர்த்துக்கல அப்படின்னா நீங்கள் மென்மையானவராக மாறிடுவீங்க. அதுவே இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், பரோட்டா இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு பயங்கர உப்பு போட்டு சமைச்ச உணவுகளெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா பயங்கர வலிமை ஏற்படும். யாரையாவது உங்களுக்கு இருக்கிற தெம்புக்கு யாரையாவது நாலு பேர்த்த அடித்து போடணுன்னு தான் தோணும். அளவுக்கு அதிகமான ஆற்றல் வந்து விட்டால் பிறரை அடித்து வீழ்த்த வேண்டும், அடிமைப்படுத்த வேண்டும், ஒடுக்க வேண்டும், மிரட்ட வேண்டும், பயமுறுத்த வேண்டும் என்று தான் தோன்றும்.
அந்த உணர்ச்சி தான் அது மாதிரி தோணுதில்ல, அதுக்கு அப்படிப்பட்ட எண்ணம் தான் இது போன்ற வழிகளை கண்டுபிடிக்கிறது. சாதியை கண்டுபிடிக்குது. சாதியை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனையை சாதின்னு ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதன் மூலம் நீ ஒரு கூட்டத்தை அடிமைப்படுத்தலாம். இப்போ உயர் சாதி தாழ்ந்த சாதின்னு அமைப்பை உருவாக்கி தாழ்ந்த சாதின்னு சொல்லிட்டு அவங்கள நம்ம அடிமைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதி. அது மாதிரி மதம்னு ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க. எதுக்கு? பிறரை அடிமைப்படுத்துவதற்கு ஒரு காரணம். மதம், நிறைய மதம்லாம் உருவாகும் போது ஒரு மதத்தினர் இன்னொரு மதத்தினரை அடிமைப்படுத்தலாம் அப்படிங்கிறது ஒரு காரணம். மதம் என்பது அடிமைப்படுத்துவதற்காக இவங்களுக்கு கிடைக்கிற ஒரு காரணம். இந்த மாதிரி காரணங்கள் எங்கெல்லாம் கிடைக்குதோ, எந்தெந்த வடிவத்திலெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் உருவாக்குறாங்க. நிறத்தை வச்சு பிற ஒரு வெள்ளையாக இருக்கிறவங்க கருப்பாக இருக்கிறவங்க ஏன் அடிமைப்படுத்துகிறாங்க? அடிமைப்படுத்தணுங்கிறதுக்காக தான் அவங்க வந்து நிறத்தை கையில் எடுக்கிறாங்களே தவிர இந்த கருப்பு நிறத்துறவர்களே அடிமை, கருப்பு நிறம்னாலே அவங்க அடிமை அப்படிலாம் இல்லாமல் இவங்களை அடிமைப்படுத்தணும், அதுக்கு ஒரு காரணத்தை தேடுறாங்க. அதனால நிறத்தை கையில் எடுக்கிறாங்க, அந்த மதத்தை கையில் எடுக்கிறாங்க, அந்த சாதியை கையில் எடுக்கிறார்கள், அந்த ஏற்றத்தாழ்வுகள், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை கையில் எடுக்கிறாங்க. நான் கோடீஸ்வரன், நீ பணம், நீ வந்து ஏழை வறுமையில் இருக்க, அதனால் நீ எனக்கு அடிமையாக இருக்கணும். அடிமைப்படுத்துவதற்காக இவங்க காரணத்தை தேடுறாங்க, காரணத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி தான் சாதி மதம் இதெல்லாம் கண்டுபிடிச்சி அதை கையில் எடுக்கிறாங்க, ஒரு அடிமைப்படுத்துவதற்கான ஒரு காரணம் அப்படின்லாம் சொல்லி. அதனால் வந்து அடிமைத்தனம் அப்போ அது எங்கேருந்து உருவாகுதுன்னா அந்த உணவுலேருந்து தான் உருவாகுது. செயற்கையான உணவு, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவு, மனித உணவு கிடையாது. மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், தானியங்கள்லாம் மனித உணவு கிடையாது. அந்த உணவுகளை சாப்பிட்டா உனக்கு தெம்பு ஏற்படுதுன்னா அந்த தெம்புங்கிறது என்னதுன்னா அடிமைப்படுத்துகிற அளவுக்கு உனக்கு கிடைக்கிற தெம்பு, பிறரை அடிமைப்படுத்துகிற அந்த தெம்பு தான், அதுதான் அந்த தெம்பு. ஆற்றல், ரொம்ப ஆற்றல் கிடைக்குது, ரொம்ப ஜம்முன்னு இருக்குது. சும்மா அந்த ஒரு 4-5 இட்லியை சாப்பிட்டா உனக்கு அவ்வளோ தெம்பு கிடைக்குது, ஒரு ஆற்றல் கிடைக்குதுல்ல. அந்த ஆற்றல் வேறு ஒன்றும் கிடையாது, வேறு ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அது வந்து பிறரை அடிமைப்படுத்தணுங்கிற அந்த எண்ணம் தான் அப்படிப்பட்ட தெம்பு. ஒரு பிறரை அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற அந்த எண்ணம், அந்த உணர்வு எப்படி இருக்கும்? ஒரு பசியோடு இருக்கிற நீங்கள் ஒரு 6 இட்லி சாப்பிட்றீங்க, அப்போ உங்கள் வயிறு நிறையுது, அப்போ உங்கள் உடம்புல ஒரு தெம்பு கிடைக்குதுல்ல, அந்த தெம்புக்கு பேர் தான் பிறரை அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற தெம்பு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெம்பு வருதுல்ல, பரோட்டா சாப்பிட்டீங்கன்னா ஒரு தெம்பு வருதுல்ல, மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெம்பு வருதுல்ல, டீ குடித்தா உங்களுக்கு ஒரு தெம்பு வருதுல்ல. அடிக்கடி ஏன் டீ குடிக்கிறாங்க? அது பிறரை அடிமைப்படுத்துவதற்காக குடிக்கப்படுகிற ஒரு ஊக்கபானம், ஒரு ஊக்க மருந்து, ஊக்க தேநீர். அது ஊக்க மருந்து. அடிக்கடி குடிச்சிக்கிறாங்க, குடித்து அந்த தெம்பை ஏற்றிக்கிறாங்க. ஏற்றிக்கிட்டு பிறரை அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற உணர்வுக்கு ஊக்கம் கொடுத்து கொள்கிறார்கள். அந்த மாதிரி பிறரை அடிமைப்படுத்துவதற்கு இவங்களுக்கு ஒரு காரணம் தேவை. அந்த அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற உணவு, அந்த உணர்வு எங்கேருந்து வருதுன்னா அந்த உணவுலேருந்து தான் வருது. தானியம், மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், பிறரை அழிக்க வேண்டும் என்கிற எண்ணம், பிறரை அழிக்க வேண்டும் என்கிற எண்ணம் அந்த உணவுலேருந்து தான் வருது. அந்த உணவை சாப்பிட்டாலே நோய் வந்து செத்து போயிடுவோம். அந்த வெறும் நோய் வந்து மட்டுமே சாப்பிட மாட்டாங்க, சாக மாட்டாங்க. அந்த உணவை சாப்பிட்டாலே நீ சண்டை போட்டே செத்து போயிடுவ. பிறர்கிட்ட சண்டைக்கு போய் வம்பிழுத்து அப்படியே அந்த மனிதன் வந்து ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு கடைசியில் செத்து போயிடுவாங்க அப்படிங்கிறது நடைமுறை வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு உண்மை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு கடந்த காலம் வரைக்கும். இன்றைக்கும் இப்போ போர்னாலே பல கோடி பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னா அது எதனால் வந்து இந்த உணவுனால் தான். இதெல்லாம் வந்து அடிமைத்தன உணவுகள், அடிமைகளாக சண்டை போடுவதற்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட உணவு. இந்த தானிய உணவு, மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவு, இதெல்லாம் சண்டை போடுறதுக்காகவே கண்டுபிடிச்ச உணவு. கடந்த காலங்களில் இதை சாப்பிட்டனால தான் சண்டையை போட்டாங்க. சண்டை போட்டாங்கல்ல, அப்போ சண்டை போடுறதுக்கு இந்த உணவு தொடர்ந்து தேவைப்பட்டது. இதை சாப்பிட்டனால தான் சண்டை போட்டாங்க. சண்டை போட்டனால இவங்களுக்கு அந்த உணவை தேடி போகல. இதை சாப்பிட்டனால தான் இவங்களுக்கு சண்டை போடணுங்கிற எண்ணமே வந்தது. அப்புறம் சண்டை போட்டாங்க. சண்டை போடுவதால் தொடர்ந்து இந்த உணவு அவர்களுக்கு தேவைப்பட்டது. இந்த சண்டை போடுகிற உணர்வை பாதுகாக்க வேண்டும், வாழ்க்கை முறையை பாதுகாக்க வேண்டும். அதுக்காக தான் வந்து இந்த உணவு அவர்களுக்கு தேவைப்பட்டது. அப்போ சண்டை போடணுங்கிறக்காக தான் சாதி மதம் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. ஏற்றத்தாழ்வுகளை கண்டுபிடிக்கிறாங்க. படித்தவங்க, படிக்காதவங்க, ஏழைகள், பாழைகள், அப்புறம் பணக்காரங்க, லட்சாதிபதி, கோடீஸ்வரன், இந்த ஏற்றத்தாழ்வுகள்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. மதம், இந்து மதம், கிறிஸ்தவ, இதெல்லாம் சண்டை போடுறதுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட நடைமுறைகள். சாதியெல்லாம் சண்டை போடுறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட நடைமுறைகள். சாதிகள், நிறவெறி, இதெல்லாம் சண்டை போடுறதுக்காக சொல்கிற காரணம். இந்த நிறம் அந்த நிறம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மனுஷங்க தான், எல்லா நிறமும் நல்ல நிறம் தான், எல்லாமே அழகு தான், அப்போ எல்லாமே நல்லது. ஆனால் வந்து இவங்க என்ன சொன்னாங்க, சண்டை போடுறதுக்காக இவங்க சும்மா ஒரு பொய் சொல்லிக்கிறாங்க. இது நீங்கள் தான் உயர்ந்த, நாங்கள் தாழ்ந்த அப்படின்னு சொல்லி, நீங்கள் பணக்காரன் நான் ஏழை, நீ வந்து கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்லி சண்டை போடுறதுக்காக இவங்க ஒரு காரணம் சொல்லிக்கிறாங்க. சரி, சண்டை போடணும், எதுக்காக அந்த காரணத்தை சொல்லணும், ஏன் சண்டை போடணும் அப்படின்னா இவங்க சாப்பிட்ற உணவு தப்பாக இருக்குது. இவங்க சாப்பிட்ற உணவு நமக்கு வந்து நம்மையே நாம் அழித்து கொள்கிற உணவாக, அந்த உணவை சாப்பிட்டா நீங்கள் சண்டை தான் போடுவீங்க. நீங்கள் வந்து நோய் வந்து சாக போகிற உணவுகளை சாப்பிட்டா கண்டிப்பாக நீங்கள் சண்டை தான் போடுவீங்க. நீங்கள் சாப்பிட்ற உணவு ஆரோக்கியமானதாக இருந்தால் உங்களுக்கு உடம்புல நோய் எதுவும் வராதுன்னா நீங்கள் ஏன் சண்டை போட போகிறீங்க? நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஏன் சண்டை போட போகிறீங்க? நாசமாக போகிறவங்க தான் சண்டை போடுவாங்க. சண்டை போடுறவங்க நாசமாக போயிடுவாங்க. நாசமாக போகிறவர்கள் தான் சண்டையும் போடுவார்கள். அப்போ இந்த உணவை சாப்பிட்டா நீ நாசமாக போயிடுவ, உன் உடம்பு ஆரோக்கியமாக இருக்க, நோய் வந்து நீ சீக்கிரம் செத்து போயிடுவ அப்படின்னா அப்போ அப்படிப்பட்டவங்க தான் சண்டையும் போடுவாங்க. நாசமாக போகிறவங்க தான் சண்டை போடுவாங்க. சண்டை போடுறவங்க தான் நாசமாகவும் போவாங்க. அப்போ நாசமாக போகிறவங்க தான் சண்டை போடுவாங்க அப்படின்னா ஏன் அவங்க நாசமாக போவாங்க? ஏன்னா அவங்க அந்த உணவு சாப்பிட்றாங்க. அந்த உணவு சாப்பிட்டா தானிய உணவு, மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், இந்த உணவெல்லாம் சாப்பிட்டா நாசமாக தான் போவாங்க. நோய் வந்து அவங்க வாழ்க்கை நாசமாக தான் போகும். அவங்க அப்போ உணவில் இருந்தால் உணவு தான் பார்த்துக்கோங்க, உணவில் தான் எல்லாமே இருக்குது. உணவை மாற்றிட்டா நம்ம மனித வாழ்க்கை முறையே மாறிடும். மாற்ற வேண்டிய கட்டாயம் வரப்போகுது எதிர்காலத்தில். எதிர்காலத்தில் மனுஷங்க எல்லோரும் மாறிடுவாங்க.
இப்படிப்பட்டவங்களா அன்னைக்கு சண்டை போட்டாங்க, கடந்த காலத்தில் இப்படிப்பட்டவங்களாயா பல கோடி பேரை கொன்று குவிச்சாங்க அப்படிங்கிற அளவுக்கு அவங்க மாறிடுவாங்க. காரணம் என்னென்னா, உணவு முறையில் மாற்றம் வரும். எதிர்காலத்தில் உணவு முறையில் மாற்றம் வரும். தானியங்கள், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. பால்லாம் சாப்பிட மாட்டாங்க. தாய்கிட்ட இருந்து மட்டும்தான், தாய்ப்பால் மட்டும்தான். அது 6 வயசுக்குள்ளே இருந்து மட்டும்தான் குடிப்பாங்க. அதுக்கு மேலே கூட குடிக்க மாட்டாங்க, குடிக்கவும் கூடாது. அதனால் வந்து ஒரு கணவன் கூட தனது மனைவி ஒரு தாய்மை பருவத்தில் இருக்கும்போது, தனக்கு குழந்தை இருக்கும்போது அந்த பாலை கூட குடிக்கக்கூடாது. அது குழந்தை தான் குடிக்கணும். அந்த மாதிரி வாழ்க்கையை பொறுப்பாக வாழணும். சும்மா அலட்சியமாக என்ன வேணாலும் பண்ணிடலான்னு வாழ்ந்துடக்கூடாது. என்ன வேணாலும் பண்ணலாம், யாருக்கு தெரிய போகுது அப்படின்லாம் ஒரு கட்டுப்பாடு இருக்கணும், ஒரு கொள்கை இருக்கணும். கொள்கைப்படி வாழ வேண்டும், கட்டுப்பாட்டோடு வாழ வேண்டும். அதுதான் வந்து ஒரு நடைமுறையாக இருக்கிறது. அதனால் புரிஞ்சுக்கணும்.